ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட மனோஜ் கிட்ட வந்து அண்ணாமலை சொல்கிறார் இல்லையா, டே இப்போ சொன்னால் கேளுடா, அந்த பொண்ணு உன் கூட வாழ வந்த பொண்ணுடா, அந்த பொண்ணு அப்படிலாம் அனுப்பக்கூடாதுடா, நீ போய் பாருடா, அந்த பொண்ணை தேடி கூட்டிகிட்டு வாடா அப்படின்போது, அப்பா இது என்னோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், இதில் நீங்கள் தலையிடாதீங்க, நான் அம்மா பேச்சு தான் கேட்பேன், அம்மா கொடுத்த பனிஷ்மெண்ட் தான் கரெக்ட், அவள் இவ்வளோ தூரத்துக்கு ஏமாத்திருக்கா, அவளே போய் நான் மறுபடியும் கூட்டிகிட்டுலாம் வர முடியாது, என்னோட வாழ்க்கையில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாரு. அப்போ நம்ம முத்துக்கு கோவம் வருது, டே அடிச்சு வாயெல்லாம் உடச்சிடுவா, என்ன அப்பா கிட்ட மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்க, அப்பா உன் நல்லதுக்கு தான்டா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின் போது, ஏய் சும்மா எக்ராதடா, நான் அம்மா பேச்சு தான் கேட்பேன், அம்மா செஞ்சது தான் கரெக்ட், நான்லாம் போய் அவளை கூப்பிட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட மனோஜ் சொல்றாரு. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு இங்கே இருக்கிறது கஷ்டமா இருந்தா சொல்லுங்க, நானும் வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வச்சுட்டு ரூமுக்கு போயிடுறாரு. அப்போ அண்ணாமலை ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்கார், இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டானே அப்படின்ற மாதிரி. ஸோ மீனா சொல்கிறாங்க, அங்கிள் நீங்கள் மாமா நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, நம்ம குடும்பத்துக்கு ஏதோ நேரம் சரியில்லை போல இருக்காது அப்படி நடக்குது அப்படின்றாங்க. அண்ட் முத்துவும் சொல்கிறாரு, அப்பா விடுப்பா, அவன் எப்போதுமே இப்படி தானப்பா, இந்த மனோஜ் கிறுக்குப்பா இப்படி தான் பண்ணுவான், முதல்லலாம் அம்மா தான் உங்கள் பேச்சு கேட்காம இருந்தாங்க, அது இப்போ அவனும் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு கேட்காம இருக்கான், சரியாயிருப்பா நீங்கள் விடுங்க அப்படின்றாங்க. அவரும் அப்படியே வருத்தத்தோட போயிட்டாரு. அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம விஜய் அப்படியே கோவமாக யார் வீட்டில் போய் இருக்காங்க அப்படின்னா பார்வதி ஆண்டி வீட்டில் போய் இருக்காங்க. ஐயோ என்னை இப்படி முட்டாளாக்கிட்டாலே, என்னை இவ்வளோலாம் ஏமாத்திட்டாலே, மருமக மருமக நம்மளை எவ்வளோ தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருந்தேன், வந்த மருமகளே அவள் தான் ஜா ஒஸ்தி அப்படின்னு சொல்லி எவ்வளோலாம் பண்ணேன், அவளை எந்த அளவுக்கு நான் பார்த்துக்கிட்டு என்ன போய் ஏமாத்திட்டாலே, அவளுக்கு பார்லர்லாம் வச்சு கொடுத்தேன், என்ன ஏமாத்திட்டாலே அப்படின் போது, ஆ அதுதான் அதுதான் விஜயா நீ பண்ண தப்பு பார்வதி ஆண்டி சொல்கிறாங்க. மூணு மருமகளையும் ஒரே மாதிரி பாருன்னு அண்ணன் எத்தனை தடவை சொன்னாங்க, அதை விட்டுட்டு அவ ஒருத்தையை மட்டும் நீ இப்படி பார்த்ததுனால தான் அப்படின்னு போது, ஏய் இங்கே பாரு பார்வதி, நான் உன் மேலே செம்ம கோபத்தில் இருக்கேன் அப்படின்றாங்க. ஏய் நான் என்னம்மா பண்ணேன் அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்டதும், ஆமாம் நீ தானே மலேசியா பொண்ணு, இந்த பொண்ணு நான் தான் மருமகளாக கூட்டிகிட்டு வந்தேன் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொன்னியே, நல்ல ஒருத்தி ஏமாத்திக்காரி ஃப்ராடத்துக்கே என் பையனுக்கு கட்டி வச்சிருக்கேன் அப்படின் போது நம்ம பார்வதி கோவது, ஏ விஜயா நிறுத்து, நான் சொன்னேன்னா அவள் வந்துட்டு மலேசியாவிலேருந்து வந்திருக்கா பணக்காரி நான் சொன்னேன்னா எனக்கு மசாஜ் பண்ண வர்ற பொண்ணு அப்படிதான் நான் உனக்கு பழக்கம் ஏற்படுத்தி கொடுத்தேன், ஆனால் நீயா தான் அவகிட்ட பேசி உனக்கு பணக்கார பொண்ணு வேணுன்றதை அவ தெரிஞ்சுக்கிட்டு உன்னை ஏமாத்திருக்கா, அப்புறம் நீ தானே அவட்ட பேசி பழகுன, இல்லை நான் சொல்லி கொடுத்தனா மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வை நான் சொல்லி கொடுத்தனா அப்படின் போது அவங்களால பேச முடியல, தப்பெல்லாம் அவங்க மேலே வச்சுக்கிட்டு அவங்க அடுத்தவங்களை சொல்கிற ஆளாச்சு விஜயா. ஸோ விஜயா வாய மூடிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் விஜயா சொல்கிறாங்க, இங்கே பாரு எனக்கு அங்கே இருக்க பிடிக்கலன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன், நீயும் என்னை இங்கே வந்து டார்ச்சர் பண்ணால் நான் போயிடுவேன் அப்படின் போது, சரி விடு, அதுக்கு எதுக்கு நீ அவளை வீட்டை விட்டு அனுப்பி விட்ட அப்படின்னு பார்வதி ஆண்டி கேட்குறாங்க. அப்போ ஆமாம் அவள் என்ன பண்ணுறது, அவள் என்னை ஏமாத்திருக்கா, அவளை இன்னும் வச்சுட்டு என் பையன் கூட வச்சு வாழ சொல்றியா அப்படின் போது, சரி நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின் போது, என்னால் அங்கே இருக்கவே முடியல, அதாவது அண்ணாமலை வந்து சொல்லிட்டே இருக்கார் இல்லையா, நீ கூட்டிகிட்டு வந்த மருமகன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன கேட்குறாரு, மனோஜ் போய் பாரு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வான்னு சொல்கிறாரு, எனக்கு அங்கே இருக்கவே முடியலன்னு தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்றாங்க. ஸோ பார்வதி ஆண்டி சொல்கிறாங்க, சரி என்னதான் இருந்தாலும் மனோஜோட ஒய்ஃப் அவ தானே அப்படின் போது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. என்னதான் இருந்தாலும் எவ்வளோ சண்டையாக இருந்தாலும் ஒன்று சேர்ந்து தானே ஆகணும், உன் வீட்டுக்கு அவ மருமக தானே அப்படின் போது சரி அவளை ஒரு ஃப்ராடு, அவளை போய் மறுபடியும் என் பையன் கூட வாழ வைக்கிறதா, அதெல்லாம் முடியவே முடியாது, எனக்கு அவள் இனிமேல் என் குடும்பத்துக்கே வேண்டாம் அப்படின்றாங்க. ஸோ பார்வதி ஆண்டி என்ன இவ எப்படியெல்லாம் பேசுகிறாளே அப்படின்ற ஒரு ஷாக்லேயே தான் இருக்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, எனக்கு பயங்கரமாக எரியுது, வயிறெல்லாம் பத்திட்டு வருது, இப்படி ஒருத்தியை போய் என் குடும்பத்தை கூட்டிகிட்டு வந்துட்டேனே அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ஸோ இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, சே என்ன பண்ணுறது பாரு, உன் வீட்டுக்கு அண்ணன் கூட்டிகிட்டு வந்த இவங்களும் சரி மீனாவும் சரி பணக்கார பொண்ணு கிடையாது, அவளா மலேசியாலேருந்து பெரிய பணக்காரின்னு சொன்னால் அவளும் வந்து உண்மை கிடையாது, ஆனால் உன் பையனா கூட்டிகிட்டு வந்த ஸ்ருதி தான் பணக்காரி போல இருக்கு அப்படின் போது, ஆமாம் அந்த பணக்கார பைத்தியமா அது என்னை மதிக்கவே மதிக்காது ஸ்ருதியை சொல்கிறாங்க, அவள் என்னை மதிக்கவே மாட்டா, ஆக மொத்தத்தில் மூணுமே எனக்கு பிடிக்கவே இல்லை, மூணு மருமகளுமே எனக்கு நான் நினச்ச மாதிரியே எதுவுமே நடக்கல, என் வயிறெல்லாம் பத்திக்கிட்டு வருது அப்படின்றாங்க. ஸோ நீ டென்ஷன் ஆகாத, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அப்படின்னு பார்வதி ஆண்டி முடிச்சிட்டாங்க. அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, ரவி ஸ்ருதி வந்துட்டு ஹனிமூன் போனாங்க இல்லையா, ஸோ அங்கேருந்து கால் பண்ணுறாங்க. ரவி வந்து முத்துக்கு கால் பண்ணுறாரு, மீனா மீனாக்கு வந்துட்டு நம்ம ஸ்ருதி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பேசுகிறாங்க. ஏன்னா என்ன நடந்துச்சு, எப்படி இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்றக்காக கால் பண்ணுறாங்க. ஸோ இவங்க என்ன நடந்துச்சு, இங்கே வீட்டில் ஒரே பிரச்சனையாக போயிட்டுருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மீனாக்கு மீனா வந்துட்டு ஸ்ருதி கிட்டேயும் முத்து வந்துட்டு ரவி கிட்டேயும் சொல்கிறாங்க. அதாவது இவங்க எப்படியெல்லாம் ஏமாற்றிட்டாங்க, ரோஹிணி நம்மளை எல்லாரையும் எப்படி ஏமாற்றிட்டாங்க, உண்மையாகவே ப்ரௌன் மணி வந்துட்டு மலேசியாலேருந்து வரல, அவங்க மாமான்னு சொன்னது எல்லாமே போய் அப்படின்ற எல்லா ஸ்டோரியும் சொல்லும்போது ரவி ஸ்ருதிக்கு ஷாக் ஆகுது. இவ்வளோலாம் நடந்திருக்கா, இப்படியெல்லாம் ரோஹிணி நம்மளை ஏமாற்றிருக்காங்களா, என்னால் அதெல்லாம் நம்பவே முடியலையே அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ நம்ம ஸ்ருதி சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச ரோஹிணிக்கு பின்னாடி பயங்கரமான ஹிஸ்ட்ரிஸ் நிறையா இருக்கும் போல இருக்கே அப்படின்றாங்க. ரோஹிணி நம்மளோட ஸ்ருதி மட்டும் தான் கரெக்டாக ஸ்மெல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்னும் குழந்தை இருக்கு, பையன் இருக்கு அப்படின்ற பெரிய சம்பவம்லாம் கேட்கும்போது இந்த குடும்பம் என்ன ஆகும்னே தெரியல. ஸோ ஸ்ருதி சொல்கிறாங்க, ஐயோ இதெல்லாம் நிறைய சம்பவம் நடந்துருச்சு, எனக்கு இப்போவே அங்கே வரணும் போல இருக்கு அப்படின்றாங்க. அண்ட் ரவியும் சொல்கிறாரு முத்துக்கிட்ட, எனக்கு இங்கெல்லாம் இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது நான் எப்படி அங்கே இருக்க முடியும், நான் வரட்டுமா அப்படின்றாரு. அப்போ முத்து சொல்கிறாரு, இல்லை வேண்டாம், உனக்கே எப்போது லீவ் கிடச்சி நீ போயிருக்க, நீ அங்கே இரு அப்படின்றாங்க. ஸ்ருதியும் அதே தான், நான் வந்துடுறேன் மீனா அப்படின் போது, வேணா ஸ்ருதி, நீங்கள் ஆசைப்பட்டு தனியாக போகணும்னு போயிருக்கீங்க, இங்கே நடந்ததை நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் வரலாம் வேண்டாம் அப்படின் போது அதெல்லாம் முடியாது நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கட் பண்ணிடுறாங்க. ஸோ ரவியும் கேட்குறாரு, இவங்க பிரச்சனை இவ்வளோ நடந்துட்டு இருக்கு, நம்ம போகலாமான் போது ஆமாம் ஆமாம் நம்ம கிளம்புவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. அண்ட் முத்து மீனாவை பார்த்தோம் அப்படின்னா வீடே வெறிச்சோடி போச்சு அப்படின்னு பேசுகிறாங்க. லைக் மனோஜ் வந்துட்டு காலையிலேயே சீக்கிரமாக கிளம்பிடுறாரு, நைட்டு லேட்டாக தான் வராரு, சும்மா யார்ட்டையும் பெருசாக பேச மாட்டாரு. பார்வதி அம் இவங்க விஜயா வந்து பார்வதி ஆண்டிலே வீட்டில் இருக்காங்க, அண்ணாமலையும் ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. ஸோ வீடே ஒரு மாதிரி வெறிச்சோடி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபேமிலியே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பேசுகிறாங்க. அண்ட் நம்ம முத்து சொல்கிறாரு, இவன் காலையில சீக்கிரமாக கிளம்பி போனானே, இவன் எங்கே போயிருப்பான், ஒருவேளை இவன் குடிக்க தான் போயிருப்பான் அப்படின்றாரு. அண்ட் அதே மாதிரி நம்ம மனோஜ் பார்ல அவரோட ஃப்ரெண்டோட உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறாரு. அதாவது சொன்னதையே சொல்லிட்டு இருக்காரு, ப்ரோ என் பொண்டாட்டி என்னை ஏமாத்திட்டா ப்ரோ, என் பொண்டாட்டி என்னை ஏமாத்திட்டா ப்ரோன்றதே தேஞ்சி போன ரெக்கார்ட் மாதிரி இதையே உளறிட்டு இருக்குது அந்த ரோபோ. அப்போ நம்மளோட அவரோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு, ஐயோ மனோஜ் இது எத்தனை நேரம் தான் சொல்லிட்டு இருக்க அப்படின் போது, நீங்களும் என் கூட சேர்ந்து குடிங்க, அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிறது எனக்கு புரியும் அப்படின்றாரு. பட் சுற்றி இருக்க அத்தனை பேருக்கும் புரியுது இவன் உளறினதே உளறிட்டு இருக்கான் அப்படின்னு எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த குடிகாரர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து சிரித்ததும் அவர் உடனே மனோஜ் ஒவ்வொருத்தர் டேபிளாக போயிட்டு, உங்களுக்கெல்லாம் புரியல நான் என்ன கஷ்டத்தில் இருக்கேன்னு புரியல, என் பொண்டாட்டி என்னை ஏமாத்திட்டா, என்ன ஏமாத்திட்டா அப்படின்னா அதை சொல்ல மாட்டேன், அது ரொம்ப பர்சனல், அதனால அதெல்லாம் ஷேர் பண்ண மாட்டேன், ஆனால் என் பொண்டாட்டி என்னை ஏமாத்திட்டா அப்படின்னு ஒவ்வொரு டேபிளுக்காக போய் பேசுகிறாரு. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கஷ்டத்தை சொல்கிறாங்க. லைக் என் பொண்டாட்டியை நான் ஏமாற்றுவேன், இல்லை என் பொண்டாட்டி என்னை எப்படி அடிப்பா குடிச்சிட்டு வந்தா அப்படின்ற மாதிரி பேசிட்டு நம்ம குடிகாரர்கள்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் ஓப்பன் பண்ணுவோம். அதாவது லைக் இந்த வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஓப்பன் பண்ணி அவங்கவுங்க அவங்கவுங்க கஷ்டத்தை சொல்லி புலம்புங்க. ஒருத்தர் வீட்டில் பொண்டாட்டிக்கு அவருக்கு சண்டை அப்படின்றத குரூப்பில் சொல்லும்போது இன்னொருத்தர் சொல்லுவார்ல, டே நான்லாம் அடியே வாங்கிட்டு அசால்ட்டாக உட்காந்துருக்கேன், இப்போ என்னடா அதுக்கு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நம்மளோட கஷ்ட நஷ்டங்களை ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்த குடிகார சங்கங்கள்லாம் பேசிகிட்டு இருக்குது. அப்போ மனோஜ் அதில் போய் ஜாலியாக ஐக்கியமாயிட்டார். பட் our friend வந்துட்டு, டே வாடா, நீ குடிச்ச வரைக்கும் போதும், நீ ரொம்ப உளர்ற, வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட்டிட்டு போயிட்டு இருக்கார். அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மீனாக்கு வந்துட்டு பார்வதி ஆண்டி கால் பண்றாங்க. ஸோ பார்வதி ஆண்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவ வந்துட்டு ரொம்ப கோபத்திலே இருக்காமா அப்படின்றாங்க. அப்போ மீனா சொல்றாங்க, அத்தை சாப்பிட்டாங்களா அப்படின் போது அவ சாப்பிடவே மாட்றாமா, காஃபி தான் குடிச்சா, வந்ததுலேருந்து புலம்பிட்டே இருக்கா, இனிமேல் ரோஹிணியை வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டான்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு அவ புலம்பிட்டு இருக்காமா அப்படின் போது மீனா சொல்றாங்க, அண்ட் நீங்கள் பார்த்துக்கோங்க பார்வதி ஆண்டி, நீங்கள் பார்த்துக்கோங்க, அத்தை ஏன் தான் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, அவங்கள வந்து ரோஹிணி பண்ணது தப்பு தான், ஆனால் அட்லீஸ்ட் ரோஹிணியை பேச விட்டுருக்கலாம், அவங்க எதுக்காக இப்படி பண்ணாங்க அப்படின்றது பேச விட்டு பார்த்துருக்கலாம் தானே அப்படின் போது, ஆமாம் அதெல்லாம் தப்பு தானே சொன்னா, முடியை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டேன்னு சொன்னா அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு தானே அப்படின்றாங்க பார்வதி ஆண்டி. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இங்கே பாருமா, இருக்கிற மருமகளே வந்துட்டு அவள் ஒன்றை தான் எப்போவுமே ரொம்ப மட்டம் தட்டி பேசுவா, அதுவும் ரோஹிணி பெரிய பணக்காரின்னு சொல்லி சொல்லி உன்னை மட்டம் தட்டி பேசிகிட்டு இருந்தா, இப்போ பாரு, அதனால தான் கடவுள் அவளுக்கு இப்படிப்பட்ட ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்வதி ஆண்டி சொல்கிறாங்க. ஸோ அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பாப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.